கஞ்சா, குட்கா, வலி மாத்திரை புழக்கம் அதிகரிப்பு. போலீஸ் அதிரடி காட்டினாலும் மாற்று வழியை தேடும் கும்பல். போலீஸ் கண்ணில் மண்ணை தூவும் போதை மாஃபியா கும்பல். வெளிமாநிலங்களில் இருந்து தமிழகத்திற்கு போதை வஸ்துகள் இறக்குமதி. தமிழகத்தில் போதை பழக்கம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக நாளும் அரங்கேறி வருகிறது. போதை கலாச்சாரம் மாணவர்களையும் விட்டு வைக்கவில்லை. கஞ்சா, குட்கா, பான் மசாலா, போதை புகையிலை, வலி நிவாரண மாத்திரைகள் என போதைப் பொருட்கள் பல்வேறு வகையில் விதவிதமாக கிடைக்கின்றன. போலீஸ் பிடி அதிகரித்தாலும் போதைப் பொருள் கடத்தல் மாஃபியா கும்பல் மாற்று வழிகளில் சுலபமாக போதைப் பொருட்களை கைமாற்றி விடுகின்றனர். அப்படி ஒரு திடுக்கிடும் சம்பவம் Salem மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் நடந்துள்ளது. Salem மாவட்டம் ஆத்தூர் Ranipettai பகுதியில் குட்கா மூட்டைகள் பதுக்கி வைத்திருப்பதாக ஆத்தூர் நகர போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து நகர போலீசார் அப்பகுதியில் அதிரடி ரெய்டில் ஈடுபட்டனர். அப்போது 53 வயது கணேசன் என்பவர் வீட்டில் சந்தேகத்தின் பேரில் போலீசார் ரெய்டு நடத்தினர். வீட்டிற்குள் தடை செய்யப்பட்ட 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்கா பொருட்கள் 13 மூட்டைகளை பதுக்கி வைத்திருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். அவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதில் கணேசனை கைது செய்தனர். அவர் கூட்டாளிகளை போலீசார் தேடுகின்றனர். வெளிமாநிலங்களில் இருந்து தமிழகத்திற்கு தினமும் போதைப் பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகிறது. அவற்றை போலீசார் கண்டுபிடித்து தடுக்கின்றனர். எனினும் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டத்தை முழுமையாக தடுக்க முடியவில்லை. மாணவர் உட்பட இளைஞர்கள் நலன் கருதி போதைப் பொருள் புழக்கத்தை முற்றிலும் தடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.